குற்றாலம் சீசனை முன்னிட்டு தமிழக செய்தித்துறை சார்பில் அரசின் சாதனைகளை விளக்கும் வகையில் திருநெல்வேலியில் அரசு பொருட்காட்சி தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கான தொடக்க விழா அண்ணா கலையரங்கத்தில் நடைபெற்றது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் ராஜலட்சுமி தலைமை தாங்கினார். செய்தி மற்றும் விளம்பரங்கள் சிறப்பு திட்டம் செயலாக்கத்துறை அமைச்சர் கடம்பூர் ராஜு அரசு பொருட்காட்சியினை திறந்து வைத்து 108 பயனாளிகளுக்கு 53 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசினார். நெல்லையில் பொருட்காட்சி 45 நாட்கள் நடக்கிறது. தினமும் மாலை 4 மணி முதல் இரவு 10:30 மணி வரை பொதுமக்கள் பார்த்து செல்லலாம். பெரியவர்களுக்கு ரூபாய் 15, சிறியவர்களுக்கு ரூபாய் 10 நுழைவு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.